நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
அருணா தேவி அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினர் அனைத்து மாவட்டங்களிலும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு வந்து காரணமா இருக்கிற ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நன்றி. இவங்களை எதிர்த்து அதிகார எதிர்கட்சியாக செயல்பட வாக்களித்த அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு நன்றியும் வணக்கமும். இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடானதுக்கு ஒரு சின்ன அனுபவம். குடும்ப பிரச்சனையால ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டு காவல் நிலையத்துல மனு கொடுக்க போகுது. அப்படியாம்மா போமா, கணவரை கூப்பிட்டு பேசுவான், அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொல்லிட்டு தட்டி கழிக்கிறத தவிர வேற எந்த ஒரு எதுவுமே பண்றது நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பெண்கள் அமைப்பு மூலமா அந்த பெண்ணோட கணவருக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த எஃப்ஐஆருக்குமே ஒரு இது தரவில்லை. ஒண்ணும் இல்லை, இந்த வருஷநாட்டுல காவல் நிலையத்துல ஒரு பொண்ணு என் கணவர் வந்து அடிக்கிறாரு, கொடுமைப்படுத்துறாரு, பணம் தர்றதில்ல, குடும்பத்தை என்னால நடத்த முடியலன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை. அப்புறம் வந்து ஒரு மாசம் கழிச்சு ஒரு எஃப்ஐஆர் போடுறோம். அந்த எஃப்ஐஆர் ஒரு 3 மாசம் ஆச்சு, அந்த கணவரை இன்னும் கைது பண்ணல. ஆனா இந்த திராவிட அரசு நாம் தமிழர் கட்சிக்காரங்க தும்மிட்டான், இருமிட்டான், பாட்டு படிச்சான், அவனை கைது பண்ணு, அவனை அரெஸ்ட் பண்ணு இப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி ஒருவரை மட்டும் தேடி தேடி கைது பண்ற அரசு இப்ப எங்க இருக்கீங்க? எவ்வளவு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுங்க, எத்தனை பேர்த்த கொலை, கற்பழிப்பு, என்னென்ன நடக்குது? இந்த அரசு எங்க இருக்கு என்னன்னே தெரியல. அதிகாரமா தரமான ஒரு அரசுக்கு நாட்டை கொடுத்திருந்தா எல்லா செயல்பாடுமே தரமா நடந்திருக்கும். ஒரு தரமற்ற அரசுகிட்ட இந்த நாடு சிக்கிருக்கு. எப்படி தரமான இதெல்லாம் மக்களுக்கு கிடைக்கும்? ஒரு பொண்ணை பாதுகாக்க முடியாத நீ ஒரு நாட்டை பாதுகாப்பு இல்லையா? இதை தெரிஞ்ச மக்கள் ஏன் இப்ப இன்னும் திராவிடம் திராவிடம் திராவிடம்னே போயிட்டு இருக்குன்னு தெரியல. நம்ம வந்து இப்ப திராவிடம் வந்து ஒரு பன்னி கூட்டம் மாதிரி, அதை ஒழுக்கு வேட்டையாடுறது வந்து புலிகள். நாங்க நாம் தமிழர் கட்சி புலிகள். எங்ககிட்ட வந்து ஒரு அதிகாரத்தை கொடுங்க. மக்களுக்கு தேவையான எல்லா நலன்களும் தரமானதாகவும் எல்லாமே தரமானதா கிடைக்கிறதுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியிலேயே போராடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.